ஆரம்பிக்கலாங்களா?
நீ ஆயிரம் கோடியை கொட்டு, ஐயாயிரம் கோடியை கொட்டு, வாங்கிக்கிட்டு எனக்கு தான் போடுவான் ஓட்டு. எப்படி?
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்?
நீ ஒரு டுபாக்கூரு.
நான் கோடி கணக்கு வச்சுட்டு மூளை இருபத்தி நாலு மணி அரிக்குது எனக்கு.
சொரிஞ்சு விட்டுரு.
ஆட்சியாளர்களுக்கு, அதிகாரத்தில் இருப்பவங்களுக்கு ஒரு கோரிக்கை தான், எங்களையும் பாரு, எங்க கோரிக்கையை கவனத்தில் எடு, இல்லாதங்க மாதிரி மேய்க்காத அப்படின்னா நான் எங்க போறது? இப்ப நான் ஒரு மருத்துவர் ஆயிட்டேன். மருத்துவர், நீங்க நோயாளி என்கிட்ட வர்றீங்க, அப்போ உங்ககிட்ட உங்களுக்கு என்ன செய்யணும்?
நீ டாக்டரா? பார்மசி படிச்சிருக்கியா?
அசிங்கமா போச்சே.
ஓசியில திருவாரூர்ல இருந்து வந்தவன் நம்ம தாத்தாவுக்கு ஏசி போட்டு கொடுத்தேன்னு போயிட்டு அலையிறேன்.
சூப்பர் பஞ்சு தலைவா. இப்ப எங்க பஞ்ச பாக்குறியா?
கால கொடுமை.
அந்த என்ன சொன்ன?
பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம். ஆடும் மாடும் அற்ப உயிர்கள் அல்ல.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
மாட்டுக்கறியை மருந்தா சாப்பிடுறான், மருந்தா.
இதுல எதுல உண்மை?
வாரத்துக்கு ரெண்டு தடவை அரை அரை கிலோ போட்டு நின்னு வரும்.
என்னடா சொல்ற?
சரி விடு. நான் மட்டும் இல்ல, நானும் என் தம்பியிலும் ஆக்கி வச்சு அடிச்சு விட்டுருவோம்.
ஒரு லக்னத்தில் ஒன்பது கிராம் உச்சம் பெற்ற ஒருவன் ஒருவன் பேட்டரி இல்லாமலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், கண்டுக்காதீங்க.
பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க தம்பி. பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க. சும்மா வாய்க்கு வந்த நான் தான் படிக்க வச்சேன், நான் தான் படிக்க. யார் நீ, எங்க படிக்க வச்ச?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ம், உன்னை என்னதான்டா பண்றது?
ஈரோட்டிற்கு அருகே திண்டல் என்ற ஒரு கிராமம். அந்த அந்த கல்லூரியினுடைய அந்த கல்லூரியை உரு அந்த திண்டல் கல்லூரி, வெள்ளாளர் கல்லூரியை உருவாக்கியதை பற்றிய புத்தகம் அது. அந்த புத்தகத்தில் அந்த கல்லூரி உருவாக்கப்படுகின்ற பொழுது என்ன நடந்துச்சுன்னு எழுதி வச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு?
என்ன?
பெரியாரின் பெருந்தன்மைன்னு ஒரு பக்கம் கல்லூரி கட்டுமான பணி நடந்துகிட்டு இருக்கு. அந்த கல்லூரி கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்த போது
ஏக்கர் என்ன விலை என்று ஐயா கேட்டார். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று பதிலளித்தார்கள். உடனே பையிலிருந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு எடுத்து நன்கொடையாக கொடுத்து ரசீதை பெற்றுக் கொண்டார்.
மாட்டிக்கிட்டு கீரிப்புள்ளு.
இந்த இன்னொரு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் நன்கொடையாக தருகிறேன். ஐயாயிரம் ரூபாயை, டே ஐயாயிரம் ரூபாய் என்னன்னு தெரியுமா இன்னைக்கு இன்னைக்கு மதிப்புக்கு? இன்னைக்கு அங்க ஒரு ஏக்கர் எவ்வளவு தெரியுமா? இன்னைக்கு அந்த திண்டல் கல்லூரி இருக்கிற இடத்துல ஒரு ஏக்கர் எவ்வளவு தெரியுமா? பல கோடி ரூபாய்.
ஆனா நீ பயங்கரமான ஆளியா.
ஐயாயிரம் ரூபாயை தூக்கி அப்படியே கல்லூரிக்கு நீங்க படிக்க வச்சுக்கோங்க, அந்த பிள்ளைங்க படிக்கிறதுக்கு உதவும் என்று சொல்லி கொடுத்தவர் பெரியார்.
பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க தம்பி. பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடை சொல்லுங்க. சும்மா வாய்க்கு வந்த நான் தான் படிக்க வச்சேன், நான் தான் படிக்க. யார் நீ, எங்க படிக்க?
பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பாக்க.
சீமான், நீ எத்தனை காலேஜுக்கு கொடுத்துருப்ப டொனேஷன் சொல்லு? வாங்கி தின்றுக்க நிறைய, அது எல்லாருக்கும் தெரியும்.
உங்களால் முடிந்த அளவிற்கு நிதி உதவி அளித்து எங்களை பொருளாதார சிரமமின்றி எங்களை வேகமாக முன்னோக்கி முன்னோக்கி நகர்வதற்கு உதவுங்கள் என்று அன்போடு வேண்டுகிறேன்.
எத்தனை பிள்ளைங்களை படிக்க வச்சிருப்ப நீ? ஆதரவற்ற பிள்ளைகளை தத்தெடுத்து படிக்க வைத்த காரணத்தினால் அவர் தந்தை பெரியார் என்று பாராட்டப்பட்டார்.
உலகத்துல கல்லு கடை கல்லூரி வாசல்ல திறந்தது எங்க கல்லூரியில தான்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
அமுகு டுமுகு அமால் டுமால்.